சாவித்திரி தன் கணவனின் உயிரை காக்க செய்த நோன்பே இந்த காரடையான் நோன்பு. இதுதான் காரடையான் நோன்பு தோன்றிய வரலாறு. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. விரத நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணி வரை. தாலி சரடு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் உகந்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்ற முடியாதவங்க காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையா இருக்கு, தாலி சரடு மாற்றலாமா அப்படின்னு பல பேருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. பொதுவா ஆடிப்பெருக்கு, மீனாட்சி திருக்கல்யாணம், காரடையான் நோன்பு, திருவாதிரை நோன்பு இப்படி தாலி சரடு மாற்றுவதற்காகவே வரக்கூடிய இந்த சிறப்பு நாட்கள்ல எந்த திதி, நட்சத்திரம், நேரம், நாள், கிழமை எதுவுமே பார்க்க தேவையில்லை. நல்ல நாளா அன்னைக்கு மாத்தணுமா மாத்திடலாம், இதுல எந்த தவறும் கிடையாது. அதனால காரடையான் நோன்பு விரதம் கடைபிடிக்கிறவங்க அன்னைக்கு தாலி கயிறு தாராளமா மாத்தலாம். விரத முறை. விரத முறையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்ற மாதிரி தான் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருந்துக்கோங்க. நாள் முழுவதும் சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பால், பழம் சாப்பிடலாம், தவறு கிடையாது.